அமித்ஷாவை பன்னீர்செல்வம் சந்தித்து வந்திருக்கிறார் தமிழகம் பேசி இருப்பதாக தகவல் அதை பற்றி எனக்கு தெரியாது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அம்மாவின் தொண்டர்கள் தான் இயக்குறாங்க வேற என்ன கேள்வி கேட்டீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க இணைவதற்கான வாய்ப்பு மீண்டும் இருக்கா இல்ல இல்ல பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அவர் இருக்கின்ற வரை அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் அதில் இடம்பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை அதாவது அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் என்பது அம்மாவின் வழியில செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இயக்கம் அரசியலிலே மதமும் சமுதாயமும் கலந்து அரசியலுக்காக மதத்தையும் ஜாதியையும் கையில் எடுக்கின்ற இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் திருப்பரங்குன்றம் அந்த தீப திருவிழா நிகழ்ச்சியை பொருத்தப்பட்டு அங்குள்ள உள்ளூரிலே வாழ்கின்ற உறவினர்களாக சகோதரர்களாக வாழ்கின்ற இந்து மற்றும் இஸ்லாமிய கிறிஸ்துவ சமுதாய மக்கள் அங்கே எல்லோரும் அமைதியாக வாழ்கின்ற விதத்திலே மற்ற இயக்கங்கள் அது யாராக இருந்தாலும் அவர்களது அங்கே பொது அமைதிக்கும் தமிழ்நாட்டின் பொது அமைதிக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் இடையூறு வருகின்ற விதமாக எந்த ஒரு அரசியல் கட்சியோ இல்ல அமைப்போ செயல்படக்கூடாது என்பதுதான் அனைத்து தமிழ்நாட்டு மக்களின் விருப்பமும் ஏனென்றால் தமிழ்நாடு ஜாதி மதங்களையெல்லாம் கடந்து இங்கே வாழ்கின்ற அனைவரும் எந்த ஒரு பேதமும் இன்றி சகோதர சகோதரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அதில் மதத்தின் பெயராலோ ஜாதியின் பெயராலோ அல்லது திருவிழாக்களின் பெயராலோ எந்த ஒரு இணைஞ்சலையும் யாரும் ஏற்படுத்துவதை தயவு செய்து தவிர்த்து விட வேண்டும் தமிழ்நாட்டு மக்கள் இது போன்ற அரசியலை உறுதியாக ஏற்க மாட்டார்கள் அதனால் தமிழ்நாடு தொடர்ந்து அமைதி பூங்காவாக திகழ வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு இது நீங்க அந்த செங்கோட்டையன் அவர்கள்ட்ட கேட்கறதுதான் நன்றாக இருக்கும் தொண்டர்கள் இருந்தாலும் ஓர் அணியில் வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் கழகத்தின் நிலைப்பாடு அண்ணன் நிலை செங்கோட்டையன் அவர்கள் ஒரு மூத்த நிர்வாகி அவரது நிலைப்பாட்டை பற்றி நீங்கள் அவர்களிடம்தான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் அவரோட பயணிச்சிருந்தீங்க நான் எனக்கு காலமாக புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு நாம் மிகவும் நட்போடு நெருங்கி பழகிய நிர்வாகிகளில் அவரும் ஒருவர் அவரது முடிவை பற்றி விமர்சிப்பது நன்றாக இருக்காது என்று நினைக்கிறேன் என்னங்க அதாங்க அவருடைய கருத்துக்கோ அவருடைய செயல்பாட்டை பற்றியோ நான் விமர்சிப்பது அவருக்கு நான் கொடுக்கின்ற மரியாதையை குறைப்பதாக இருக்கும் அதனால் அதை பற்றி நான் எந்த பதிலும் சொல்ல விரும்பவில்லை உறுதியாக இல்லை என்னை அழைக்கவும் நானும் அவர்கள் உறுதியாக அழைக்க மாட்டார்கள் அதாவது ஒரு சிலர்கள் பதவியை விட்டு எடுக்கப்பட்டவர்கள் அல்லது எடுத்து விடுவோம் என்று அச்சத்திலே உள்ளவர்கள் ஏன்னா தேர்தலை நோக்கி சீர்திருத்தங்கள் நடைபெறுகின்ற பொழுது நீக்கப்பட்டவர்கள் அவர்களது குடும்ப உறுப்பினர்களாக இருப்பவர்கள் அவர்களாக போகட்டும் என்று நாங்கள் அவர்களாக போகட்டும் என்று நாங்கள் அவர்களுக்கு காத்திருந்தோம் அதே போன்றவர்கள் இன்னும் சில பேர் சுயநலத்திற்காக விலை கொடுத்து வாங்கப்படுவது தெரியும் அதை பற்றியெல்லாம் இந்த லட்சம் தொண்டர்கள் உறுதியாக கவலைப்பட கவலைப்பட மாட்டார்கள் இந்த தேர்தலில் துரோகம் வீழ்த்தப்பட வேண்டும் என்பதிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக இருக்கிறது அதைத்தான் இன்றைக்கு அம்மா அவர்களின் நினைவிடத்திலே எங்கள் உறுதிமொழிகளில் ஒன்றாக முக்கியமானதாக அந்த உறுதிமொழியை எல்லோரும் சேர்ந்து எடுத்திருக்கிறோம் அதை பத்தி நான் ஒன்று பார்க்க விரும்பவில்லை துரோகம் அதிமுக கட்சியே இல்லை என்பதுதான் நான் தொடர்ந்து சொல்லி வைக்கிறேன் இப்ப இருக்கிறது எடப்பாடி திமுக புரட்சி தலைவர் கட்சியை தேர்தலுக்கு பிறகுதான் அங்கே தூங்கிக் கொண்டிருக்கின்ற அல்லது தூங்குவது போல் கொண்டிருக்கின்ற நிர்வாகிகளும் தொண்டர்களும் விழித்துக் கொள்கின்ற போதுதான் மீண்டும் புரட்சி தலைவரின் அதிமுக உருவாக்க முடியும் இந்த தேர்தலுக்கு பிறகுதான் அது நடக்கும் துரோகம் இந்த தேர்தலிலே உறுதியாக வீழ்த்தப்படும் அதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பங்கு உறுதியாக இருக்கும் அதாவது கூட்டணி ஜனவரியில் தான் நாங்கள் அறிவிப்போம் சொன்னா சில பேர் சில ஊடகங்கள்ல அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறார்கள் கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தைகள் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன் சில கட்சிகள் அவர்களது கூட்டணிக்கு நாங்கள் வர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு எங்களை அணுகி பேசி வருகிறார்கள் கூட்டணி உறுதியாக பிறகு நான் சொல்வதுதான் மரியாதையாக இருக்கும் நிறைய கட்சிகளோட பேசுறீங்க ஒரே நேரத்துல நல்ல வார்த்தை சொன்னேன் நான் சொன்ன வார்த்தையே திருப்பி நீங்களே போட்டு கேட்டுங்க